போர் நிறுத்தத்திற்கு பிறகு இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக வெளியான குற்றச்சாட்டுகளை ஈரான் மறுத்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் கூறிய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் அளிக்கும் விதமாக போர் நிறுத்தம் தொடங்கிய பின்னர் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக வெளியான செய்திகள் தவறானவை என ஈரானிய அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் ஈரானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. அச்சுறுத்தலை தடுக்க வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயற்படுவதாகவும் மக்கள் முகாம்களுக்குள் சென்று மறு அறிவிப்பு வரும் வரை அங்கேயே இருக்குமாறும் இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் ஈரானின் இந்த போர் நிறுத்த மீறலுக்கு வலுவான பதிலடி வழங்கப்படும் என இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். டெஹ்ரானின் மையப்பகுதியில் உள்ள ஆட்சி இலக்குகளுக்கு எதிராக அதிக தீவிரம் கொண்ட தாக்குதல்களை மேற்கொள்ளுமாறு இஸ்ரேலிய ராணுவத்தினரை அறிவுறுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் கடந்த சில மணி நேரங்களில் இஸ்ரேலை நோக்கி எந்த ஏவுகணைகளையும் வீசவில்லை என்று ஈரானின் ஆயுதப்படையினர் தெரிவித்துள்ளனர்.